வணக்கம் friends, welcome to J C Builders. இன்றைக்கி வந்து திருத்தங்கல், சிவகாசிக்கு பக்கத்தில் திருத்தங்கலுக்கு வந்திருக்கிறோம். இன்றைக்கு ஒரு புதிய வீடு, ஒரு முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு தான். இன்றைக்கி வந்து நூல் கட்டி மார்க் பண்ணியாச்சு. ஜேசிபிக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அடுத்து தோண்டும் போது எடுத்துகிட்டு வீடியோ பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இன்றைக்கி வந்து அஸ்திவாரம் தோண்டியாச்சு, தோண்டி முடித்தாச்சு. நீ வந்து ஜேசிபி வச்சு தோண்டினால நம்ம வந்து மண்ணை வந்து கொஞ்சம் அள்ளணும். இன்றைக்கி கொஞ்சம் அள்ளியாச்சு. நாளைக்கு அள்ளிட்டு நாளைக்கு அஸ்திவாரம் நிரப்புறது, கருங்கல் வச்சு நிரப்புறதை நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.